ஹாய் மக்களே, பச்சை வெட்டுக்கிளி பூச்சி இன்றைக்கி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அதோட சட்டையை கழட்டி வச்சுட்டு பார்த்துட்ருக்கு. நேற்று பச்சை கலரில் இருந்தது, இன்றைக்கி ஒரு மாதிரி மாம்பழ கலரில், மாந்தளு கலரில் இருக்குது. நான் உண்மையிலேயே அதுவும் ஒரு வெட்டுக்கிளி பூச்சி தான் நினச்சேன். அதோட சட்டையை கழட்டி வச்சுட்டு என்ன செய்யுதுன்னு பார்த்துட்ருக்கு. ஆனால் நேற்றைக்கு இன்றைக்கி கொஞ்சம் பெருசாகிடுச்சு. இன்றைக்கும் அதே இடத்துல தான் இருந்துச்சு. கலர் மாறி இருக்கு பாருங்க. நேற்று பச்சை கலரில் இருந்து இன்றைக்கி தொட்டு பார்த்தேன், அப்படியே தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அதை விட கலர் மாறி இருக்குது. இப்போ போய் பார்க்க போனேன், கலர் மாறி இருக்குது. பாம்பு சட்டையை கலத்துன மாதிரி கலத்தி வச்சுருக்கு. உண்மையிலே அது ஒரு உருவமாக தான் இருந்துச்சு. வெட்டுக்கிளி பூச்சியும் சட்டை கலத்துது. நான் அன்றைக்கி தான் பார்த்துருக்கேன் முத முதல்ல. எப்படி இருக்குது பாருங்கள், குட்டியோண்டு இருக்குது, பூச்சி மாதிரி இருக்குது. அதோட ரெக்கை தோலை உரிச்சி வச்சுருக்கு. உரிச்சிட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகாக க்யூட்டாக பார்க்க ஒரு அழகாக இருந்துச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். தவளை உட்காந்த மாதிரி உட்காந்துருக்கு. கலர்லாம் மாறிடுச்சு இன்னைக்கு. இப்போ அதுக்கு பிறகும் போய் பார்த்தேன், கலர் அதை விட வெட்டுக்கிளி பூச்சி மாதிரி கலர் மாறிடுச்சு. நேற்று ரொம்ப பச்சை கலர்லேருந்து இன்றைக்கி கலர் கொஞ்சம் மாறிடுச்சு. அதே இடத்துல தான் இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அது சட்டை கலத்தும் போது பார்க்கல, இல்லைன்னா பிடிச்சிருக்கலாம். எப்போ கலத்தி வச்சுச்சுன்னு தெரில. நன்றி உறவுகளே.